கிருஷ்ணரின் குறும்புத்தனங்கள், அவரது வசீகரம் மற்றும் தன் வளர்ப்பு தாயான யசோதையிடம் தனது தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தும் தருணங்களை பற்றிய கதை. ஒரு முறை கிருஷ்ணர் விளையாட்டின் போது ஒரு கைப்பிடி மண்ணை அள்ளி வாயில் போட்டு மென்று சாப்பிடுகிறார். இதனை கண்டு கோபமடைந்த தாய் யசோதா கிருஷ்ணரின் வாயை திறக்குமாறு கோபத்துடன் கூற, அப்போது கிருஷ்ணரின் சிறிய வாய்க்குள் கிரகங்கள், நட்சத்திரங்கள், மலைகள், கடல்கள் மற்றும் அனைத்து சிருஷ்டிகளும் சுழல்வதைக் கண்டு அவர் திகைத்து போகிறார். கம்சன் ஒரு முறை பூததி என்ற சக்தி வாய்ந்த அசுர பெண்ணை ஒரு அழகான சாதுவான தேவ கன்னிகை போல் மாறுவேடமிட்டு கோகுலத்திற்கு அனுப்புகிறான். அப்போது கோகுலத்திற்கு வந்த பூதகி குழந்தை கிருஷ்ணரின் வீட்டிற்கு சென்று விஷம் கலந்த தாய்ப்பாலை கொடுத்து குழந்தை கிருஷ்ணரை கொல்ல முயல்கிறாள். கிருஷ்ணர் அப்போது அவளது உண்மையான உருவத்தை உணர்ந்து அவளது பாலை மட்டுமல்லாமல் அவளது உயிரையும் உறிஞ்சி அவள் இறக்கும் முன் அவளது பயங்கரமான அசுர உருவத்தை வெளிப்படுத்துகிறார். கிருஷ்ணரின் தொடர்ச்சியான வெண்ணெய் திருட்டு மற்றும் சுட்டி குறும்புகளால் விரக்தியடைந்த யசோதா கிருஷ்ணரை ஒரு பெரிய கனமான கயிற்றால் உரலுடன் கட்டி போடுகிறார். கிருஷ்ணர் தனது தெய்வீக சக்தியை பயன்படுத்தி அந்த உரலை இரண்டு பெரிய அர்ஜுன மரங்களுக்கு இடையில் இழுத்துச் செல்கிறார். இதனால் அந்த மரங்கள் சாய்ந்து மரங்களாக சபித்து போயிருந்த நலகூபரன் மற்றும் மணிக்ரீவன் என்ற தேவர்கள் சாப விமோச்சனம் பெறுகின்றனர்.